நண்பர்களுக்கு வணக்கம். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. இது ஒரு புதனுடைய நட்சத்திரம். தமிழில் கட் செவி என்று வழங்கப்படுகிறது. அயில் என்ற வட சொல்லிற்கு அரவம் என்று பொருள். இவர்கள் இயற்கையிலேயே புத்திசாலிகளாக இருப்பார்கள். இவர்களுக்கு பிறவியிலேயே இவர்களுக்கு சமையற்கலை மிகச் சிறப்பாக வரும். மிகச்சிறந்த கல்விமான்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு எழுத்து, அக்கவுண்ட்ஸ், காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், புள்ளியியல் துறை இது எல்லாமே மிகச் சிறப்பான உயரங்களை கொண்டு செல்லும். சிஏன்னு சொல்லக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இவர்களுக்கு இயற்கையிலேயே இயல்பாகவே இவர்களுக்கு ஈஸியாக பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிடுவாங்க. இவர்களுக்கு 40 வயதுக்கு மேல் மிகப்பெரிய உயரங்களை அடைவார்கள். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை சொல்லும்போது இந்த மாமியாருக்கு ஆகாது அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமான வடிகட்டிய பொய். அதை யாரும் நம்ப வேண்டாம், சரிங்களா? இவர்கள் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய நாகராஜனை வழிபாடு செய்ய செய்ய இவர்கள் மிகப்பெரிய உயரங்களை அடைவார்கள்.